வணக்கம் நண்பர்களே, இது பழைய பாதை, நான் உங்கள் மணிகண்டன். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு கலைஞர், இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க, இந்த ஃபோட்டோவில் ரெண்டு பேர் இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இந்த ரெண்டு பேரில் ஒருத்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்முடைய தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பிறந்த இவர் சுருளிராஜன். இவர் வாழ்ந்தது கொஞ்ச காலம்தான், நடித்தது கொஞ்ச காலம்தான், ஆனால் புகழ் உச்சிக்கு சென்றார் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம தேனி மாவட்டத்தை பொறுத்தளவு இந்த கம்பம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுருளி ஆண்டவர் கோவில் அப்படிங்கிறது ரொம்பவும் ஃபேமஸ். அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு, அது பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சுருளி அப்படிங்கிற பேரை சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். அந்த வகையில் தான் இவருக்கு சுருளிராஜன் அப்படின்னு பேர் வந்தது. பொன்னையா பிள்ளை அப்படிங்கிறவருக்கு மகனாக பிறந்தார். ஆரம்பத்திலேயே சின்ன வயசுலேயே பெற்றோரை இழந்தது அப்படிங்கிறது ஒரு வருத்தம். அதனால் தன்னுடைய அண்ணனின் அரவணைப்பில் மதுரையில் வளர்ந்த இவருக்கு படிப்பின் மீது ஆர்வம் இல்லை. சரி, எப்படியாவது நாடகம் இந்த மாதிரியாகத்தான் வேலையை பார்த்தாரு. மெக்கானிக்காக வேலை பார்த்த இவர் தான் சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் நாடகம் பார்க்க, சினிமா பார்க்க இப்படியே செலவு பண்ணிக்கிட்டு இருந்தார். நாடகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்த இவர் ஒரு காலத்தில் நாடகத்திலையும் நடிக்க ஆரம்பிச்சிட்டார். சினிமாவிலையும் வாய்ப்பு கிடைத்தது. 1965 ஜெயசங்கர் அறிமுகமான இருளும் ஒளியும்ங்கிற படம் இவருடைய முதல் படமாக அமைந்தது. ஆனால் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் கூட இவர் நடிச்சிருக்கார் அப்படிங்கிறது தான். நான் உங்கள் வீட்டு பிள்ளை அப்படிங்கிற படத்தில் நான் ஆணையிட்டால் அப்படின்னு ஒரு படம் பாட்டு இருக்கு இல்லையா, அதில் எம்ஜிஆரோட நடனம் ஆடி இருப்பார். நம்பியாரின் வீட்டு வேலைக்காரராக வந்திருப்பார். சின்ன சின்ன வேடங்கள் தான், இவர் பெரிய வேடங்கள் எதுவும் அப்படியாக நடித்து விடவில்லை அந்த காலகட்டத்தில். 1965 தொடங்கி 75 வரைக்கும் தமிழ் சினிமா பயணப்பட்டு கொண்டிருந்த வழி அப்படிங்கிறது வேற. ஆனால் அதை யதார்த்தத்துக்கு கொண்டு வந்தது பாரதி ராஜா அவர்களின் வரவுக்கு பின்னாடி சாமானிய மக்களின் வாழ்க்கையையும் இந்த சினிமா பிரதிபலிக்க தொடங்கியது. அது வரைக்கும் 1-2 வேடங்களில் நடித்து கொண்டிருந்த சுருளிராஜனுக்கு தீனி போட்டது மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு ஆள், நம்ம தெருவில் இருக்கிற ஒரு ஆள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சினிமாவில் காமிக்க தொடங்கின காலம். அதனால் இவர் ஏற்காத வேடமே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராகவோ அல்லது ஒரு மார்ச்சரி டிரைவராகவோ அல்லது கழிவறை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு தொழிலாளியாகவோ இப்படியாக நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை அப்படியே ஜனரஞ்சகமாக நடித்து விட்டு செல்லக்கூடிய ஆற்றல் படைத்திட்டவர். 15 வருஷத்தில் 675 படங்கள் நடிச்சிருக்காரு அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். ரஜினிகாந்த் அவர்கள் 1970-80களில் இவர் இல்லாமல் படம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லா படங்கள்லையும் நடித்திருப்பார். குறிப்பாக ஜானி இன்னும் பேசப்படுகிறது. இன்னும் குறிப்பாக பேசப்படணும் அப்படின்னா முரட்டுக்காளை படம். அந்த முரட்டுக்காளை படத்தில் கதையை நகர்த்துறதே இவர் தான் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் இவர் நடித்து ரொம்பவும் பிரபலமான படம் சுதாகர் அவர்கள் நடிப்பில் உருவான 1979 மாஞ்சோலை கிளியே அப்படிங்கிற படம். அதில் ஒரு கஞ்சப்பைய எப்படி இருக்கணும் அப்படின்னு அழகாக சித்தரிச்சிருப்பார். கரண்ட் இல்லை அப்படின்னா எதுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, விசிறியை அப்படி நம்ம கையில் எடுத்து விசிறனா உடஞ்சி போவோம், நம்ம உடம்பு ஆட்டுவோம். இதெல்லாம் ஒரு வித்தியாசமான சிந்தனைகள். இன்றைக்கும் இவரை பின்பற்றி நிறைய நடிகர்கள் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. சுந்தர்சி அவர்கள் நடித்த முரட்டுக்காளை படம் கூட அந்த கேரக்டர், சுருளிராஜன் அவர்கள் நடித்த கேரக்டர் கேட்டு விவேக் அவர்கள் பின்னி பெடல் எடுத்திருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா நடிகர்களுக்கும் தன்னுடைய வாழ்க்கையோடு கலந்துவிட்ட ஒரு அற்புதமான நடிகர்.
திறமையானவர்களை இந்த உலகம் ரொம்ப நாள் வச்சுக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரே வருஷம் 60-70 படங்கள் நடித்து கொண்டிருந்தவர் 1980ல் அந்த வருஷம்தான் ரஜினிகாந்தோட முரட்டுக்காளை படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த ஆண்டு இறுதியிலேயே ஓய்வில்லாமல் உழைத்த ஒரே காரணத்தினால இவர் மரணப்படுக்கைக்கு சென்று விட்டார் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு வருஷத்தில் 70 படம், 19 மணி நேரம் உழைப்பு, 5 மணி நேரம் தூக்கம், எங்கே போகும்? உடம்பையும் பார்க்கணுமா இல்லையா? இப்படி மரணப்படுக்கையில் இருந்தபோது தான் அவருக்கு கலைமாமணி விருது அறிவிக்கப்பட்டது. அப்போ கூட தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னாரா, மார்க்கெட்டில் இருந்தவனுக்கு தான் அந்த விருதெல்லாம் வேணும், எனக்கு எதுக்கு அப்படின்ட்டு. ஆனால் அந்த விருது கூட வாங்குறதுக்கு அவர் உயிரோடு இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். சொந்தத்தில் தன்னுடைய அத்தை பொண்ணை தான் கல்யாணம் பண்ணார் சுருளிராஜன். அந்த காலத்தில் இவருக்கு பட வாய்ப்புகள் கம்மியான நேரத்தில் பொண்ணு கொடுக்க யோசிச்சாலும் சரி சொந்தக்காரங்களாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால கல்யாணம் நடந்தது. ஆனால் அதற்கடுத்து இவருக்கு ஏற்பட்ட வளர்ச்சி அப்படிங்கிறதா ஒரு 5 வருஷத்தில் எத்தனை படங்கள், நடிப்பின் உச்சத்துக்கே போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு முடிவெடுத்தாலும் இவருடைய நண்பரான தேங்காய் சீனிவாசனையும் ஜெயசங்கரையும் கேட்காம எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நிறைய படங்கள், 675 படங்கள் நடித்திட்ட தேனி தந்த மாணிக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் மட்டும் தொடர்ந்து பல ஆண்டுகள் இருந்திருந்தால் இன்னும் கதையை வேற மாதிரி இருந்திருக்கும். இவரை பின்பற்றி நிறைய நடிகர்கள் நடிக்க தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இன்றைய இளைஞர்கள் இந்த கலைஞனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. ஏன்னா வித்தியாசமான வாய்ஸ். இன்றைக்கி பலகுரலில் மிமிக்ரியில் பேசுகிறவங்க இவரோட வாய்ஸை பேசாமல் அவங்களுடைய நிகழ்ச்சியை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. ஏன்னா வித்தியாசமான குரல், வித்தியாசமான உடல், அதை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தையே மிரட்டினார் அப்படின்னா, தமிழ் சினிமாவை ஆண்டார் அப்படின்னா எத்தனை பேரால் நம்ப முடியும்? ஆனால் அதுதான் உண்மை. தேனி தந்த சுருளிராஜன் இந்த நகைச்சுவைக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். அவரை பற்றி பேசியதில் மகிழ்ச்சி.